இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நாம் ஒருவரில் ஒருவர் அன்பு கூற வேண்டும் என்பதே நீங்கள் ஆதி முதல் கேள்விப்பட்ட விசேஷமாயிருக்கிறது. 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். ஒரு அனாதை சிறுவர் இல்லத்தின் வாசலில் அன்பு கூறு, அன்பு கூறப்படு என்ற வார்த்தைகள் பெரிதாக எழுதப்பட்டிருந்தது. அதன் விளக்கம் என்ன என்று கேட்ட பொழுது அந்த அனாதை சிறுவர் இல்லத்தின் நிர்வாகி சொன்னார், எங்களுடைய இல்லத்தில் பல அனாதை குழந்தைகளை சேர்த்து பராமரித்தோம். நல்ல உணவு, துணிமணி மற்றும் கல்வி ஆகியவற்றை கொடுத்தோம். ஆனாலும் பிள்ளைகளுடைய முகத்தில் ஒளி இல்லை, சந்தோஷமில்லை. அநேக குழந்தைகள் நோய்வாய்ப்படுவதும் மரிப்பதுமாக இருந்தார்கள். காரணம் என்னவாய் இருக்கக்கூடும் என்று பார்த்ததில் பிள்ளைகளுக்கு பல காரியங்கள் நிறைவாக இருந்தாலும் போதிய அன்பு கிடைக்கவில்லை என்பது அறியப்பட்டது. அன்பு தாழ்ச்சியால் தான் முகத்தில் ஒளி இல்லை என்பதை அறிந்து கொண்டோம். எனவே கிறிஸ்தவ தாய்மார்களுக்கு அழைப்பு கொடுத்து, நீங்கள் வந்து பிள்ளைகளை அரவணைத்து அவர்கள் மீது அன்பு செலுத்துங்கள் என்று கேட்டுக்கொண்டோம். அப்படியே அருமையான பக்தியுள்ள தாய்மார்கள் அநேகர் வந்தார்கள். தங்களுடைய சொந்த குழந்தைகளைப் போல பிள்ளைகளை தூக்கி அரவணைத்து முத்தமிட்டு மகிழ்ந்தார்கள். அருமையான பாடல்களை சொல்லிக் கொடுத்து ஜெபித்தார்கள். பிள்ளைகளுடைய முகத்தில் இப்பொழுது ஒளி வீச ஆரம்பித்து விட்டது என்றார்கள். ஆம், எனக்கு அருமையானவர்களே, உலகமே அன்புக்காக ஏங்குகிறது. பிள்ளைகள் பெற்றோரின் அன்புக்காகவும் பெற்றோர் பிள்ளைகளின் அன்புக்காகவும் ஏங்குகிறார்கள். கணவன் மனைவியின் அன்புக்காகவும் மனைவி கணவனின் அன்புக்காகவும் ஏங்குவதை பார்க்கிறோம். உலகத்தை மகிழ்ச்சியோடு இயங்க வைக்கும் மாபெரும் சக்தி அன்பு ஆகும். உங்களிடத்தில் மற்றவர்கள் அன்பாய் இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களா? அப்படி என்றால் முதலில் நீங்கள் மற்றவர்களிடத்தில் அன்பு கூறுங்கள். அப்போஸ்தலனாகிய பேதுருவும் அந்த ஆலோசனையைத்தான் நம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்புடையவர்களாயிருங்கள் என்று அவர் சொல்லுகிறார். கர்த்தரில் கட்டளைகளில் இரண்டு கட்டளைகள் தான் பிரதானமான கட்டளைகள். முதல் முக்கியமான கட்டளை, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக என்பதாகும். இரண்டாவது கட்டளை, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. இவ்விரண்டு கற்பனைகளிலும் நியாய பிரமாணம் முழுமையும் தீர்க்க தரிசனங்களும் அடங்கியிருக்கிறது.
கிறிஸ்துவுக்கு 12 சீஷர்கள் இருந்தாலும் யோவான் மட்டுமே அன்பின் சீஷன் என்று அழைக்கப்பட்டார். அவருடைய நிருபங்களில் எல்லாம் மிகவும் அதிகமாய் வலியுறுத்தப்பட்டதும் அன்புதான். ஆம் பிரியமானவர்களே, உங்களுடைய உள்ளத்திலிருந்து அன்பின் பெருவெள்ளம் புறப்பட்டு வரட்டும். அது கர்த்தருடைய உள்ளத்தையும் மகிழ்விக்கும். உங்களை சுற்றியுள்ள குடும்பத்தார், நண்பர்களின் உள்ளங்களையும் மகிழ்விக்கும். இன்று நமது கண் முன்னால் பலர் பல தேவைகளோடு நிற்கிறதை பார்க்கிறோம். ஆனாலும் நமது தேவைகளும் நமது பிரச்சனைகளும் தான் நமது கண்களை மறைத்து பிறரை அன்பு கூற முடியாமல் செய்துவிடுகிறது. இதிலிருந்து நாம் வெளிவர வேண்டுமானால் முதலில் நம்மை போலவே பிறரையும் நேசிக்க வேண்டும் என நாம் தான் விரும்ப வேண்டும். அன்பை மிகுதியாய் வெளிப்படுத்துவோம். சமாதானத்தையும் நிம்மதியையும் பெற்றுக்கொள்ளுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த உலகத்தில் அநேகர் அன்புக்காக ஏங்கி கொண்டிருக்கிறார்கள் அப்பா. ஸ்தோத்திர ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பிள்ளைகளாகி நாங்கள் ஆண்டவரே, எப்படி நீர் எங்கள் மேல் கர்த்தாவே அதிகமான அன்பை வெளிப்படுத்தினீரோ கர்த்தாவே, ஸ்தோத்திர ஆண்டவரே, அதே போன்ற அன்பை ஆண்டவரே நாங்களும் வெளிப்படுத்தக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. நாம் ஒருவரில் ஒருவர் அன்பு கூற வேண்டும் என்பதை நீங்கள் ஆதி முதல் கேள்விப்பட்ட விசேஷமாயிருக்கிறது என்று சொன்ன வசனத்தின்படி அப்பா ஸ்தோத்திர அன்பு கூறக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.